Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக எப்பவுமே வந்து மூத்த பத்திரிகையாளர்கள், சீனியர் ஜேர்னலிஸ்ட் அப்படிதான் வருவாங்க. நம்மளோட விஷயம் எப்பவுமே டோட்டலா டிஃப்ரெண்டா பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது விஜய் அவர்களோட சப்ஜெக்ட் தான் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மிஸ்டர் பப்ளிக் விஜயன் அவர்கள் வந்திருக்கிறாரு.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன்
அதாவது எப்பவுமே வந்து ஒரு புதுசா ஒரு விஷயம் கொண்டாந்துருக்கோம். அதாவது பொதுமக்கள் பேசுறாங்க, பொதுமக்கள் பார்வையிலன்ட்டு ஒவ்வொரு சேனல்லையும் வந்து நம்ம பத்திரிகையாளர் பேசிட்டு வராங்க. நம்ம ஏன் பப்ளிக்கே கூட்டிட்டு வந்து பேசுறோம்னு தான் உங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன். விஜய் அவரோட அரசியல் என்ட்ரி, அவருடைய மாசான ஸ்பீச், அதாவது அந்த மாநாட்டுல, இதெல்லாம் நீங்க பப்ளிக்கா எப்படி பாக்குறீங்க?
சார். உண்மையாக சொல்லணும்னா, இப்போ ஒரு வாத்தியார் வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷம் வந்து ஒரு பிரின்ஸிபலாக இருக்கார், டீச்சராக இருக்காருன்னா அவரோட குணாதிசயங்கள் வந்து வீட்லேயும் வெளிப்படும். அது பசங்கக்கிட்டேயோ ஒய்ஃபுங்கிட்டயோ அது மாதிரி
குடும்ப உறுப்பினர்கள் மொத்தமா அது வெளிப்படும் அவர்கள் மூலமா.
வெளிப்படுவார். அதைத்தான் நான் அவரோட ஸ்பீச்லேயும் பார்க்குறேன். ஒரு முப்பது வருஷமாக ஒரு ஃபீல்டில் ஒரு ஹீரோவாக இருக்கார். யாரோ ஒருத்தர் எழுதி கொடுப்பாங்க, யாரோ ஒருத்தர் டான்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, யாரோ ஒருத்தர் பாட்டு பாடுவாங்க. அது எல்லாத்துக்குமே வந்து முகமாக இவர் இருந்திருக்காரு. ஸோ இப்போவும் நான் அதை தான் பார்க்குறேன். யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்குறாங்க.
இல்ல, அவருடைய ஸ்பீச் வந்து ரொம்ப மாசா இருந்ததுல்ல.
இல்லை சார், அந்த அளவுக்கு மாசாலாம் இல்லை சார். அவர் பேசிகிட்டே இருக்கும்போது அப்படி ஒரு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பேசிட்டு இப்படின்றாரு. இந்த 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 ஆக்ஷன்லாம் வந்து சினிமாவில் தான் காட்டுவாங்க. நான் அவர் ஒரு ஒரு கட்சி மீட்டிங்கில் பேசுகிறாரு, பேசிட்டு இப்படின்றாரு. ஸோ இதை வந்து நான் பார்க்கும்போது சரி ஃபேன்ஸ் குஷியாகட்டும் சார்.
அவரோட ஃபேன்ஸ் குஷி ஆவாங்க.
குஷின்னா நீங்கள் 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 படத்தில் போய் நடிங்களா சார்?
இது வந்து பொலிட்டிக்கல் மாநாடு,
படத்தில் போயிட்டு நீங்கள் இப்படி பண்ணுங்க, எப்படி வேணால் பண்ணலாம் சார். இது வந்து லைவ் ரெண்டரை மணி நேரத்தை வந்து நீங்கள் எப்படி யோசிக்கணுன்ட்டு ஒரு வருஷமாக நீங்கள் பிளான் பண்ணி ஒரு படம் எடுக்கிறீங்க. எத்தனை ஒரு ஒரு கதை எழுதுறதுக்கு பத்து பேப்பரை கிழிச்சு போடுறீங்க. பத்து பே ஒரு பாட்டு எழுதுறதுக்கு பத்து பேப்பரை கிழிச்சு போட்டு கிழிச்சு போட்டு இது நல்லா இருக்குமா, இந்த இது நல்லா இருக்குமான்ட்டு செதுக்கி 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 எடுக்கிறீங்க. இது வந்து ரெண்டரை மணி ரெண்டரை மணி நேரம் கிடையாது, அஞ்சு வருஷம். இது உங்களை மொத்தம் கிடையாது.
உங்களை நம்பி ஆட்சியை கொடுக்க போறாங்க.
உங்களை நம்பி ஆட்சி கொடுக்க போறாங்கன்றது அது வேற விஷயம்
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் வந்துருவாருன்னு சொல்றாரு, நம்பிக்கை ஏற்படுத்தி அனுப்பிச்சிருக்கிறாரு.
சார். அது சொல்ல சார் சொல்லலாம் சார், நான் கூட தான் சார் சொல்லலாம். நாளைக்கே நான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு கூட சொல்லலாம். அதுக்குன்ட்டு ஒரு எல்லாமே எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுன்னா அதுக்கு ஒரு வேல்யூன்னு இருக்குல்ல. எதுக்கு நான் சொல்லுறேன்னா, இவ்வளோ நாளாக வந்து அவர் அதே பேஸில் தான் இருந்திருக்காரு. ஒருத்தர் சொல்லி கொடுத்தது, ஒருத்தர் பாட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு என்னன்னா, இவர் கிரியேட்டிவ் கிரியேட்டராக இருந்திருந்தாருன்னா நான் இந்த கேள்விக்கே நான் வந்திருக்க மாட்டேன். இவர் ஒரு கதை வசன கர்த்தாவோ, ஒரு டைரக்டராகவோ, ஒரு பாடலாசிரியரோ யோசிச்சு யோசிச்சு எதனா எழுதியிருந்தாலோ, எதனா ஒரு இந்த சீனை இப்படி வடிவமைக்கலான்னு எதனா எல்லாமே அவன் மற்றவங்க பண்ணுறதை வந்து இவர் பண்ணிட்டு பேர் வாங்கிட்டு திருப்பி இதே தான் வந்து இன்னும் ஒரு பத்து வருஷம் அவர் இவ்வளோ நாள் ஃபீல்டில் இருக்கும்போது திருப்பி அதே தான் வந்து எடுத்து வர்றாரு. யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாங்க, வந்து பேசுகிறேன், யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு
இல்ல, அரசியல் என்ட்ரி ஆறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முன்னோடி இருப்பாங்கல்ல
சார் இருக்கட்டும் சார், இல்லைன்னு சொல்ல சார். என்னோட சாமானியனா ஒரே ஒரு கேள்வி தான் சார் நான் கேட்குறேன்.
பப்ளிக்கா.
நான் பப்ளிக்காக நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நான் போய் ரோட்டில் நின்றுன்னு, நான் எங்கள் ஊர்லேயே சொல்கிறேன், நான் வெளி ஊர்லலாம் நான் கேட்கல, நான் எங்கள் ஊர்லேயே போயிட்டு, நான் எங்கள் இங்கே சென்னை கிண்டி பக்கத்தில் இருக்கேன்.
உங்க ஊர் எந்த ஊரு? ம் ம்
நான் எங்கள் எங்கள் ஏரியாலே நான் சொல்கிறேன். நான் போய் நின்றுட்டு எங்கள் ஏரியாவில் ஒரு பெரிய ஒரு ஆள் இருக்காங்க. நான் சாமானியன், எனக்கு பேக்ரவுண்ட்லாம் யாருமே கிடையாது. நான் நின்றுட்டுருக்கேன். வந்துட்டு உன்னை இது ப உன்னை இது பண்ணுறது தான், நீ பண்ணுறது சரியில்லை அப்படி இப்படின்னு சொன்னேன்னா எனக்கு வார்னிங் கொடுத்தா என்னை என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்?
உன்னை தொலைச்சிருவேன் அப்படின்ற வார்னிங் கொடுத்தா
இல்லை நீங்களே சொல்லுங்கள், என்ன பண்ணுவாங்க?
அந்த ஏரியால இருக்க முடியாது.
என்னை என்னை அடித்து துவைச்சிருவாங்க.
ம்.
எனக்கு வந்து யாருமே கிடையாது, பேக்ரவுண்ட் இல்லை. ஆனால் என்னை வந்து தெரிஞ்சவங்க நாலு பேர் இருக்காங்கன்னா இருக்கும். இப்போ வந்து இவரும் எனக்கு தெரியல, எனக்கு வந்து மக்கள் சப்போர்ட் மட்டும் தான் இருக்குன்ற நம்பிக்கையில் சொல்கிறாரு. பட் ஆனால் இவருக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கிற மாதிரி தெரியல, இவருக்கு வேற ஏதோ ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கு. அதனால தான் இவ்வளோ ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கிற, ஒரு ஐம்பது வருஷமா இருக்கிற கட்சிகளை எல்லாரையுமே குறை சொல்றாரு. ஓகேவா? சாமானியம் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ பேசுறீங்கல்ல, இப்போ இவ்வளோ அது பேர் என்ன சொல்ற, ஹீரோ ஆ ஹீரோஸ் எல்லாருமே வந்து இப்போ பேசுறீங்கல்ல, ஏன் நீங்க வந்து படம் எடுக்கும் போது, ஒரு படம் வரும்போது இந்த வீராவசனங்கள்லாம் ஏன் நீங்க படத்துல வைக்க மாட்டீங்க?
அரசியல் மாநாட்டில் பேசுன பேச்சுகள் வச்சா படம் ரிலீஸ் ஆகாதுல்ல.
ஆ அப்போ நீங்க பயப்படுறீங்கன்னு தானே அர்த்தம்.
டைம் டு லீடுன்னு அந்த தலைவா படத்துக்கு வச்சதுக்கே கொடநாட்டுல அப்பாவும் பையனும் நிக்க வச்சாங்க.
ஆ ஆமா, நீங்க வந்து அப்பெல்லாம் பயப்படுறீங்கல்ல. நான் வந்து
ஆனா ஒரு ஒரு பெரிய ஸ்டாரா இருந்து ஒரு இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஸ்டேஜ்ல இருக்கும்போது அதை தூக்கி போட்டுட்டு அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு வர நினைக்கிறத நீங்க இப்படி ஆரம்பத்திலே இப்படி குறை சொன்னீங்கன்னா எப்படி?
சார் அப்படின்ட்டுலாம் இல்லை. இப்போதைக்கு டு பி ஃப்ராங்க் சொன்னோன்னா, நீங்கள் கேட்டீங்க இப்போ வந்து அவர் பீக்கில் இருக்காரு, இரநூறு கோடி ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு சொல்கிறீங்க. அவர் வந்து மாநாட்டில் ஒரு ஒரு ஸ்பீச் பேசும்போது சொன்னார், இவனுக்கு தான் இவ்வளோ நான் சம்பாதிக்கிறேனே, இவன் ஏன் இங்கே வரான், இங்கே எதுக்கு வந்து இவ்வளோ பணத்தை விட்டுட்டு எதுக்கு நான் வந்து கட்சி ஆரம்பிக்கணும், நான் இருந்த நான் வளர்ந்த தமிழ்நாடு, அதுக்கு நான் எதனா சேவை செய்யணும்னு சொல்கிறாருல்ல. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து வளர்ந்த தமிழ்நாடு இருக்கட்டுங்க, உங்களை வளர்த்து விட்டு உங்கள் ஃபீல்டுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் வந்து சினி ஃபீல்டில் தான் இருக்கீங்க. உங்கள் சினி ஃபீல்டில் எவ்வளவோ நிறை குறைகள் எவ்வளவோ இருக்குது. ஒரு சின்ன பட்ஜெட்டில் படம் எடுக்க முடியல. ஒரு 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 ஒரு
அதற்கு தான் நடிகர் சங்கம் அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அவங்க பார்த்துப்பாங்க அதெல்லாம்.
இருக்கட்டும் சார். இவர் என்ன சார் பண்ணாரு?
சரி, இப்ப அதெல்லாம் விடுங்க. திராவிட கட்சிகள் வந்து விஜயோட வரவை பார்த்து பயப்படுறாங்க. முக்கியமா மூத்த பத்திரிகையாளர்கள். நீங்க பாக்குறீங்களா? யூடியூப்லாம் பாக்குறீங்களா?
ஆ பேசுகிறாங்க சார். கோயில் மணின்ட்டு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் நிறைய.
என்ன பேசினாரு?
விஜயோட வருகை வந்து திமுக திராவிட கட்சிகளுக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு, எச்சரிக்கை மணி,
திராவிட கட்சிக்கு எச்சரிக்கை மணி, திராவிட கட்சிகள் எல்லாமே காலின்றாரு.
அது எல்லாமே அவர் சொல்லுவாங்க சார். அவங்கெல்லாம் வாயெல்லாம் வாடகை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா
இப்போ பப்ளிக்கு உங்களுக்கு தெரியுதா இந்த மாதிரி குறிப்பிட்ட பத்திரிகையாளர்கள் வந்து வாயை வாடகைக்கு விடுறாங்க, இல்லை இவங்க வந்து ஒன் சைடடா பேசுறாங்கன்றத எப்படி நீங்க டைரக்டா அடிக்கிறீங்க? இப்ப தெரியுதா உங்களுக்கு?
சார் முதல்ல ஒரு காலத்துல வந்து எல்லா மக்களும் வந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு அடுத்ததாக வந்து டிவி நியூஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ மேக்சிமம் மக்கள் வந்து யூடியூப்ல வர இந்த மாதிரி டிபேட்ஸை மட்டும்தான் பார்த்துட்டு இதுதான் உண்மை அப்படின்ட்டு நம்புறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க.
டிபேட்ஸ் ஒரு பீரியடுக்கு மேல தெரிஞ்சுக்கிறீங்க. ம்.
அதுலயே வந்து இவங்க உண்மை பேசுறாங்க, இவங்க பொய் பேசுறாங்க, ஒருத்தர் வந்து சார்ந்து பேசுறாங்க, ஒருத்தர் நடுநிலையா பேசுறாரு. நடுநிலையா பேசுறவங்களை யாருமே பார்க்க மாட்டாங்க சார், சார்ந்து பேசுறவங்க தான் பார்த்துட்டு இருப்பாங்க எல்லாரும்.
ஆமா
ஏன்னா அவங்க பேசுறது தான் நிறைய உண்மைக்கு மாறா இருக்கும்.
ஆமா. ம்.
ஸோ அதனால வந்து நான் பார்க்குறேன் அந்த கோயில்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டு பா பேசுனா பார்ப்பாங்க.
ஆமா, என்னவோ இதுக்கு முன்னாடிலாம் யாருமே சார் தமிழ்நாடு எப்படி இருந்தது, என்ன வளர்ச்சியில இருக்குன்றத வந்து நீங்க வெளியில போய் பாருங்க சார். தமிழ்நாட்டை விட்டுட்டு வெளியில போய் பாருங்க, அங்க நார்த் இந்தியாவில் போய் பாருங்க, ஒரு ஒரு வீடும் எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒவ்வொரு கட்டிடங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க.
நீங்க எல்லா மாநிலமும் போயிருக்கீங்கல்ல? நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க?
மேக்சிமம் போயிருக்கேன். நான் கார்கோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார். நான் மேக்சிமம் நான் வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து டெல்லி போயிருக்கேன், பாம்பே போயிருக்கேன், கல்கட்டா போயிருக்கேன், நான் மத்திய பிரதேஷ் போயிருக்கேன், அம்பாலா போயிருக்கேன் நான்.
ம் ம்.
ஸோ அந்த இடத்துக்குலாம் போயிருக்கும் போது அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்க்கும்போது அப்போ தான் நான் வந்து ஒரு அப்போ பார்க்கும்போது சார் நம்ம தமிழ்நாடு எவ்வளோ பரவ, நானும் ஒரு காலத்தில் திட்டின்னு தான் இருந்தேன், அது குறை இதை குறை சொல்லிட்டு தான் இருந்தேன்.
நானும் அதே மாதிரி அடுத்தடுத்து நோட்டா சொல்லுவான், இந்த பஸ் சரியில்லை அந்த ஆனா பக்கத்து ஸ்டேட்ல இருக்கிற பஸ்ஸையும் மற்ற விஷயம் அது வந்து திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா இருந்தாலும் சரி, பட் ஆனா அதெல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு தௌசண்ட் டைம்ஸ் பெட்டர்.
ஆ பஸ்ஸுங்க எவ் எவ்வளவோ பெட்டர். ஆனா இங்க இருக்கிறவங்க வந்து நம்
அங்க அந்த எல்லா ஸ்டேட்லயும் ஒண்ணு கவனிக்கணும், மெட்ரோ சிட்டிஸ் மட்டும் நல்லா இருக்கும்.
ஆமா உள்ள வந்து நம்மளதுல வந்து சென்னை சென்னை வந்து மெயின்.
உள்ள போக போக
பட் ஆனால் நம்மளதுல வந்து திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், சேலங்கள்லாம் எல்லா இடத்துலையுமே நார்மலான ஒரு வளர்ச்சி இருக்குது. அது யாருமே இது இன்னும் ஒன்று நான் கேட்குறேன், நான் கார்கோ பிஸ்னஸில் இருக்கிறதுனால சொல்கிறேன், நிறைய செகண்ட் டயர் ஏர்போர்ட் இருக்கிற ஒரே ஸ்டேட்டு தமிழ்நாடு மட்டும்தான்.
ம்
ஏன்னா நீங்கள் வந்து டெல்லியில் போனீங்கன்னா டெல்லியில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு ஒன்று இருக்கும், ரெண்டு இருக்கும், சரி. பட் ஆனால் சென்னையில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது இருக்குது. சென்னை இருக்குது, சேலம் இருக்குது, மதுரை இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, இது நாகப்ப தூத்துக்குடி இதுக்கு, இது மாதிரி நிறைய செகண்ட் டயர் ஏர்போர்ட்ஸ் ஏர்போர்ட்ஸ் இருக்கிறது பிரச்சனை இல்லை சார். அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல கஸ்டமர்ஸ் வரணும், up and down flow இருக்கணும்.
business
சும்மானா இந்த இடத்துல நம்ம ஏர்போர்ட்டு இது பண்ணுறதுனால அது இருக்காது. ஆனால் அந்த இடத்துக்கு மக்கள் வரணும். மக்கள் வரணும்னா அந்த இடத்துல டெவலப்மெண்ட் இருக்கணும். டெவலப்மெண்ட் இருக்கணும்னா இதுக்கு முன்னாடி ஆட்சியாளர்கள் செஞ்சது வந்து ஆட்சியாக இருக்கணும்.
ஆட்சியா இருந்ததுனால தானே நீங்க இவ்வளோ டெவலப்மெண்ட் வந்திருக்கீங்க.
ஆனா இன்னைக்கு இருக்கிற நிறைய பேர் சொல்றது வந்து அதான் நீங்க சொன்னீங்களே ஒருத்தர் கோயில் மணின்ட்டு, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு பாட்டி கிட்ட கேட்டாராம். எந்த பாட்டி கேட்ட கேட்டாருன்னு தெரியல, அந்த பாட்டியை கூட்டின்னு வந்தா நம்ம கூட போடலாம். அதான் அந்த பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, நான் இவ்வளவு நாள் வந்து திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு ஏமாந்துட்டேன், மாறி மாறி விஜய்க்கு போடலான் இருக்கிறேன். இது ஒரு ட்ரெண்ட் செட்டிங்கா பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல. விஜயை வந்து விஜய் வரட்டும், களத்துல இறங்கி போராடட்டும், இவர்கள் வந்து அவர்களுக்கு மார்க்கெட்டிங் பண்றாங்களா? நீங்க பப்ளிக் இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், பப்ளிக் வந்து மேக்ஸிமம் இதை பற்றி ஒரு கேர் எடுத்து தான்
உங்கள்கிட்ட யாராவது ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்களா இது வரைக்கும்?
இல்லை, யாருமே வந்து கேட்கவும் மாட்டாங்க சார். நான் என்ன சொன்னா, பப்ளிக்கை வந்து இதை பற்றி அவ்வளோ கேர் எடுத்துக்கிறது கிடையாது.
ம். ம்.
அவங்களுக்கு தேவை அவங்களோட அன்றாட வாழ்க்கையில் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் யாருன்னா இருந்தாங்கன்னா போதும்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இவர் வந்துடுவார், இவர் இது பண்ணிடுவார், இவர் வந்து செங்கோல் எடுத்து வந்து இங்கே வச்சிருவாரு, அதெல்லாமே சொல்லிடுறாங்க.
ஆ.
இப்போவும் சொல்கிறேன் சார், தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் செஞ்ச மாதிரி வேற எந்த ஸ்டேட்ஸ்லையுமே வந்து அந்த அளவுக்கு இது கிடையாது.
ம். அது ஏடிஎம்கேவும் சரி டிஎம்கேவும் சரி, இதுல ஒரு பக்கம்னு சொல்ல முடியாது.
இருக்கட்டும் சார், ரெண்டு ஆ இல்லைன்னு சொல்ல நான். ஏன்னா இவங்களும் சில விஷயம் பண்ணியிருக்காங்க, அவங்களும் பண்ணியிருக்காங்க. என்னோட தனிப்பட்ட கருத்து, dmk வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க
ஆனா இவங்க கட்டமைக்கிற விஷயம்லாம் பாத்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது. இப்போ வரைக்கும் நம்ம வந்து பஸ் பிடிக்க நாலு பத்து கிலோமீட்டருக்கு போறோம், ஃபோன் பண்றதுக்கு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் போற மாதிரியே ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஏன்னா அந்த பாட்டி சொன்ன விஷயம் இன்னும் நிறைய பேர்ட்ட நான் கேட்டேன். என்னோட இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கடந்த கால வரலாறுலாம் எடுத்து போட்டா அப்புறம் அது வேற விஷயம். சரி, நம்ம இதெல்லாம் போக எப்படி இதெல்லாம் வந்து நீங்க திராவிட கட்சிகள் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு இவங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கு நீங்க சொல்ற பதில் என்ன?
சார். அவங்களுக்கு வந்து சார் மத்தியில் ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு தமிழ்நாட்டு மேலே எப்பவுமே ஒரு கண்ணு இருக்கும். தமிழ்நாடு வந்து எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் அட்வான்ஸாக தான் இருக்குது. நீங்கள் வந்து எல இது சொல்லாமான்னு எப்படின்னு தெரியல, பட் ஆனால் ஒரு மத கலவரமோ ஒரு எந்தனா ஒரு கலவரத்தை வந்து நார்த்தில் வந்து அப்படி ஈஸியாக ஸ்பார்க் பண்ணிட்டு போயிடுறாங்க, ஒரு இது பண்ணிட்டு போயிடுறாங்க, கிரியேட் பண்ணிடுறாங்க.
கிரியேட் பண்ணிடுறாங்க.
இங்கே வந்து ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்குறான்.
இங்க அதற்கான வாய்ப்பு இல்ல.
ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா இது எதனால நடந்திருக்கும், இது யாருன்னா செஞ்சிருப்பாங்களா, இது யாருன்னா கிரியேட் பண்ணியிருப்பாங்களான்ற ஏதோ ஒரு யோசனையில யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்றாங்க.
அந்த நிமிஷம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் டீப்பா யோசிக்க ஆரம்பிச்சிடறான்.
எடுத்த உடனே போய் அடிச்சுக்கலாம் பிடிக்கலான்றதெல்லாம் யாருமே இங்கே அது மாதிரி கிடையாது. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட்டு இங்கே வந்து ஜாதி கலவரத்தையோ மத கலவரத்தையோ தூண்டி விட்டு பார்த்தாங்க, முடியலை. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி ஒரு சூப்பர் ஸ்டார் இருந்தார், அவரை ட்ரை பண்ணாங்க. அவர் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இவங்களுடைய இதை பார்த்துட்டு அவர் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார் அவரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு திராவிட கட்சியை வந்து ஆஸ் அ பினாமியா வச்சுட்டு இருந்தாங்க. அவங்களையும் அடிமை மாதிரி தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவரும் வந்து கண்டினியூஸாக ஒரு பத்து பன்னெண்டு எலெக்ஷனில் வந்து தோல்வி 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 தோல்வின்னு வந்தவொடனே இவங்களுக்கு வந்து என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் சிக்கினாரு, அவரு தான் விஜய்.
ம்.
ஏன்னா எல்லா இடத்துலையுமே ட்ரை பண்ணுறாங்க, இவங்களை எப்படிடா இவங்களை வந்து டிஃபெண்ட் பண்ணலாம், எப்படி இவங்களை வந்து இது பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது ஃபஸ்ட்டு அவரை இது பண்ணாங்க, கொக்கி போட்டாங்க.
இப்ப என்ன விஜய் வந்து பாஜகவோட பி டீம்னு சொல்றீங்களா?
சார் இது குழந்தைக்கே தெரியும், நீங்கள் என்ன சார் இப்படி கேட்குறீங்க? நான் அதை தான் சொல்கிறேன் சார். என்னால் ஒரு என் ஏரியாவில் நான் போயிட்டு ஒருத்தரை முறைக்க முடியும்னா எனக்கு ஒரு என்னை வந்து அடிச்சு வீடே வீடேரியா வந்து என்னை அடிப்பாங்க சார்.
வச்சு செய்வாங்க, முடிச்சு விட்டு. ம்.
இவ்வளோ பெரிய அரசியல் கட்சியில் எல்லாத்தையுமே நான் எதுக்குறேன், எல்லாரையுமே நான் வந்து இது பண்ணுறேன், ஊழல் பண்ணுறேன், ஊழல் எல்லாரையுமே ஊழல் பண்ணுறேன்.
இப்போ ஊழல் பட்டியெல்லாம் எடுக்க சொல்லியிருக்கிறாரு, அதெல்லாம் எடுத்து போட்டுருவாங்களா?
கண்டிப்பாக எடுக்கலாம் சார், கண்டிப்பாக எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை சொல்லக்கூடாது. ஊழலில் வந்து ஜெயிலுக்கு போனது யாருன்றது எல்லாருக்குமே தெரியும், ஸ்டே ஜட்ஜ்மெண்ட் வாங்குனது யாருன்னே தெரியும்.
ம். ம்.
நீங்கள் ஏன் அதை பற்றி பேசல?
ஜெயலலிதா அவர்களை தான் நீங்க சொல்றீங்க. ஆ.
சொல்லலாம், அது யாருன்றது தெரியும் அவங்களுக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்தார், அவரும் வந்து இதில் வந்து அவருக்கு ஜ இது கொடுத்தாங்க, ஒரு கேஸ் அவர் மேலே போட்டாங்க.
ம்.
ஸோ இது மாதிரி ஊழல் ஊழல்னு சொல்கிறவங்க வந்து எல்லாருமே எல்லா இடத்துலையுமே இருக்கு. எந்த ஒரு
அவருக்கு ஏடிஎம்கே பிடிச்சிருக்குங்க.
அதுக்கு வந்து நம்ம என்ன சார் பண்ண முடியும்?
அவர் இப்ப முதல்வர் ஆவான்னு சொல்றாரு, ஆட்சியில அதிகாரம் கொடுப்பான்றாரு, திருமாவளவனை தூண்டில் போடுறாரு. திருமாவளவன் இன்னும் கன்ஃபியூஷனா இருக்கிறாரு. அவர் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை சார், திருமாவளவன் சார் வந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வந்து ஏன்னா எல்லாருக்குமே வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? திருமாவளவன் சார் வந்து மேலே வந்து ஒரு தனிப்பட்ட மரியாதை என்னன்னா, அவர் வந்து இந்த நிமிஷம் வரையும் ஒரு கல்யாணம் பண்ணிக்காம அவரோட இனத்துக்காகவும் அவரோட இதுக்காகவும் போராடிட்டே போராடிட்டே வந்துட்டு இருக்காரு.
சமூகத்திற்காக போராடிட்டு இருக்கிற ஒரு தலைவர்.
எந்த ஒரு
ஆனா சமீப காலமா ஒரு குழப்பத்துல இருக்கிறதா ஒரு விஷயம்.
இல்லை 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 அது எல்லாமே இந்த மாதிரி கோயில் மணி அடிக்கிறவங்கலாம் அது மாதிரி தான் சார் பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு என்ன உள்நோக்கம்னு தெரியல. அது மாதிரி கோயில் மணி அடிக்கிறவங்கலாம் வந்து அவரை பற்றி ரொம்ப டிகிரேடாக பேசுவாங்க. அவரை வந்து அறிவாலயம் ரிமோட் வச்சு க ரிமோட் கண்ட்ரோலில் வச்சு இது பண்ணுது, அவர் அறிவாலய அடிமை அப்படி இப்படிலாம் சொல்லுது. நான் ஒரே ஒன்று கேட்குறேன்,
இவங்க யாருக்கு மணி அடிச்சுருக்கிறாங்க?
அதுதான் தெரியல. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், திருமாவளவன் வந்து விஜய் கிட்ட போய் சேர்ந்துருவாருன்னா அது சரி, ஓகே சேர்ந்துட்டாங்க. அடுத்த கட்டம் அவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்குமா? நான் ஃப்ராங்காகவே கேட்குறேன், திமுக கிட்ட கிடைக்காத மரியாதை விஜயோ எடப்பாடியாரோ கொடுத்துருவாங்களா? அதை நான் ஒரு கேள்வியாகவே வைக்கிறேன். நாளைக்கு நீங்கள் போயிட்டு அலையன்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்க, ஏடிஎம்கே கூடிய திருமா சார் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டார், அங்கே வந்து எடப்பாடிக்கே மரியாதை கிடையாது இந்த கட்சியில், எல்லாரும் அங்கங்கே அடிச்சுக்கிறாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? அவர் இப்போ நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, அவருக்கே மரியாதை கிடையாது, அவர் இது பண்ணிக்கிறாங்க.
அவருக்கு எதிரான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ம். ம்.
இவர் வந்து இப்போதான் வந்திருக்காரு. அவ அவரோட ஸ்ட்ரென்த்து என்னன்றதே அவருக்கு தெரியாது. நான் என்ன சொல்றது, நில்லுங்க, தனியாக நில்லுங்க. நான் சொல்லுங்க, எனக்கு நான் ஏன் நீங்கள் கூட்டணி கேட்குறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் நின்று என் தனி மெஜாரிட்டியை நான் காட்டுறேன்ட்டு விஜய் சொல்லட்டும்.
அது சீமான் ஸ்டைல பின்பற்றலாம்ல.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். நான் தனியாக
இன்னைக்கு வரைக்கும் தனித்து நின்று தானே சீமான் தன்னுடைய தனித்தன்மையை காட்டிட்டு இருக்கிறாரு.
அதுதான் சார் சொல்கிறேன்.
ஓட்டு வங்கியை உயர்த்திக்கிட்டும் வராரு.
ஆமாம், இருக்கட்டும். இப்போ அவர்
அப்ப அந்த விஷயத்துல சீமான் கிங் தானே, அது ஒத்துக்கிறீங்களா?
அது நான் ஒத்துக்கிறேன். அவர் வந்து என்னோட ஸ்ட்ரென்த்து என்னன்றதை நான் காட்டுறேன்.
ம்.
நான் பத்து ரூபாய் என் பாக்கெட்டில் இருக்குப்பா, இதான்ப்பா என்கிட்ட பத்து ரூபாய் தான்ப்பா இருக்குன்னு காட்டுறேன். என் பாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு காட்டாமல் எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்கலாம் அப்படின்னா உங்ககிட்ட இருந்து எவ்வளோ வாங்கினாங்க, உங்ககிட்ட இருந்து எவ்வளோ வாங்கினாங்கன்னு தெரியாது. ஓகேங்களா?
ம்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா ஓட் பேங்க்குன்றது வந்து ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் வாங்கினா இவர் என்ன சொல்லுவார், விஜய் என்னால் தான் நீ ஜெயிச்சேன்னு. எடப்பாடியார் என்ன சொல்லுவார், என்னால் தான் நீ ஜெயிச்சேன்னு சொல்லுவார். ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு நம்மள நம்மளை முட்டாளாக்கிடுவாங்க.
ஒண்ணும் இல்லாம ஆயிடும் பப்ளிக்கா.
பப்ளிக் நம்மளை தான் முட்டாளாக்குவாங்க.
ம்.
இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கப்பா, சேர்ந்துட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க, ஏதோ ஏதோ ஜெயிச்சிட்டாங்க, ஒரு எவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறாங்க, கணிசமான ஒரு வெற்றி அடைகிறாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, எங்களால் தான் நீங்கள் ஜெயிச்சிங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்றாங்கன்றீங்க. ம்.
இப்போ அதனால தானே நிறைய பிரச்சனைகள் இதுவாக இருக்குது. என்ன இப்போ இவ்வளோ நாள் ஏடிஎம்கேவும் bjp யும் கூட்டணியில் இருந்தாங்க, ஒரு ஒரு கணிசமான ஒரு இது இருந்தாங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாங்க, ராஜா சார் அப்படின்றவங்களாம் எப்படி சொல்கிறாங்க, எங்களால் தான் நான் அவங்க ஜெயிச்சார்கள் அப்படின்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இல்லைன்னா உங்களை யாருன்னே தெரியாதுன்றாங்க. இந்த பேச்சை நீ முன்னாடியே பேசியிருக்கணும்ல, முன்னாடி பேசினா தானே உங்களுக்கு இது இருக்கும்.
ஆமா. ம்.
அதுதான் சொல்கிறேன். இவர் தனியாக நின்று ஜெயிச்சு காட்டிட்டு என்கிட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்ட்டோ இருபது, நீங்கள் எல்லாரும் சொல்கிற மாதிரி ரெண்டு கோடி பேர் சேர்ந்துட்டாங்க. ரெண்டு கோடினா தமிழ்நாடே எட்டு கோடி பேர், அதில் குழந்தைங்க சின்ன பசங்க அப்படி இப்படின்னு சேர்ந்தீங்கன்னா கூட ஒரு ஒன்றரை கோடி பேர் வரும். கிட்டத்தட்ட அவர் சொல்கிறது வந்து முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் சொல்கிறாரு. ரெண்டு கோடினா முப்பத்தஞ்சு பர்சன்ட். இதுக்கு நீ எதுக்கு நீ கூட்டணி கூப்பிட்ற, நீ தனியாக நின்று ஜெயிக்கலாமே, கரெக்டு தானே?
கரெக்டு தான். நீங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து இன்டெப்தா பாக்குறீங்க. நீங்க பப்ளிக் சைட்ல தான் பேசுறீங்க. இப்போ சீமான் அவர்களுடைய பேச்சு, விஜய் சீமான் மோதல், அதாவது ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா தான் இருந்தாங்க. அதாவது என் தம்பின்னாரு, எல்லா விஷயத்தையும் குரல் கொடுத்தாரு. ஆனா விஜய் வந்து ட்ராக் மாத்திட்டு போனோன்னா இவர் கொஞ்சம் காண்டா இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சாரு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், அதாவது சி எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி இருக்கும் சார். ஓ டி டி ஆ அப்படி இல்லை, dmk
கூட பழகிட்டு எல்லா ஐடியாவையும் கேட்டுட்டு.
பற்றியும் சில பேருக்கு ஒரு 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 அதிருப்தி இருக்கும். ஏடிஎம்கே மேலேயும் ஒரு அதிருப்தி இருக்கும்,
இப்போ dmk மேல அதிருப்தி இருக்கா இல்லையா?
இருக்கலாம். அவங்க ஆட்சி இருக்கும் சார், கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கலாமா? இருக்கா இல்லையா?
ஏன்னா ஒரு கட்சி எந் எந்த காலத்துலையுமே ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறது மேலே கண்டிப்பாக ஒரு அதிருப்தி இருக்கதான்
ஏன்னா காமன் மேனுக்கு இருக்கிற பிரச்சனை அப்படியே தானே இருக்குன்றீங்க.
சார். காமன் மேனுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து அப்படியே தான் இருக்கும். பட் ஆனால் அதில் எவ்வளோ சதவீதம் வந்து குறைஞ்சிருக்குன்றது தான் இப்போ இருக்கிற பிரச்சனைகள்.
ம்.
இப்போ வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து நிறைய ஒரு இப்போ எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னா, நான் வேலைக்கு போகிறேன் நான் வேலைக்கு போகிறேன் என்னை வேலை செய்ய விடு, எனக்கு வந்து யாருமே என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என்னை வந்து தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் என்னை இழுத்து விடாதீங்க, அது மட்டும் நான் வேலைக்கு போகிறேன்னா எனக்கு உண்டான ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனோ எனக்கு உண்டான அந்த ஃபெசிலிட்டிஸோ அதெல்லாம் மட்டும் நீங்கள் பண்ணி கொடுத்தா நான் என்ன பார்த்துப்பேன், என்ன நான் எதை பார்த்துப்பேன், என்ன தேவையில்லாத விஷயங்கள்லாம் எனக்கு இது பண்ணுங்க, இதுதான்
பீஸா பார்த்துப்பேன். நான் ஓட்டு போடுற அன்னைக்கு டிசைட் பண்ணிக்கிறேன்.
டிசைட் பண்ணிக்கிறேன். என்ன இந்த மாதிரி என்னை பீஸ்ஃபுல்லாக வச்சுருந்தாலே அவங்க ஓகே தான். எனக்கு இவ்வளோ சலுகை வேணும் அவ்வளோ சலுகை வேணும் அதெல்லாம் வந்து மேக்சிமம் மக்கள் எதிர்பார்க்கல
அதெல்லாம் எதிர்பார்க்கல. இப்ப சீமானுக்கு வாங்க. சீமானை பத்தி பேசிட்டு அப்படியே போயிட்டு சீமானெல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார். சீமான் வந்து எப்படின்னா அவருக்கு வந்து கட்சியை வளர்க்கணுன்ற ஒரு எண்ணம் இதுவரையும் இருந்துதா என்னன்னு தெரியல. அவர் கட்சியை வளர்க்கணும்னு இருந்திருந்ததுன்னா இந்நேரம் வந்து எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து சீட்னாச்சும் கையில் வச்சுட்டு இருப்பார். அவருக்கு என்னன்னா இப்படியே பேசினே அப்படியே காலத்தை தள்ளிட்டு போயிடலான்னு நினச்சிட்டு இருக்காரு அவரு. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுப்பாங்க, ஒரு நல்ல படமோ எடுப்பாங்க, ஒரு பத்து ப நிறைய படங்கள் நல்ல படங்கள் நிறைய இருக்கு. ஆனால் அந்த படத்தை ட்ரால் பண்ணிலாம் ஒரு வீடியோஸ்லாம் வரும், அது ரொம்ப காமெடியாக எடுத்திருப்பாங்க, எக்ஸ்ட்ரீம் காமெடியாக எடுத்திருப்பாங்க.
எக்ஸ்ட்ரீமா.
அதை அதையும் மக்கள் பார்க்குறாங்க. ஆனால் வந்து எடுத்த படம்லாம் லெஜெண்ட்ஸ், அந்த லெஜெண்ட்ஸை கிண்டல் பண்ணி இந்த ட்ரால் பண்ணிலாம் ஒரு படம் வருதுல்ல, அதை வந்து ஒரு ஒரு வாட்டி பார்ப்பாங்க.
ம்.
பட் ஆனால் அது பின்னாடி யாரும் போக மாட்டாங்க. லெஜெண்டாக எடுத்தாங்கல்ல அந்த படத்தை நூறு
இப்ப நீங்க சீமானை வந்து ட்ரோல் மெட்டீரியல் சொல்றீங்களா, என்டர்டெய்னர்ன்றீங்களா?
கண்டிப்பாக அதுதான் சார். அவரு எல்லாரையுமே அவர் வந்து ட்ரால் பண்ணிகிட்டே தான் இருப்பாரே தவிர அவர் வந்து லெஜெண்டரி மெட்டீரியலாக வரமாட்டார் அவர்.
அவர் எல்லாத்தையும் கலந்து பேசுறாரு.
ஏன்னா லெஜெண்டரி மெட்டீரியலுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கும், இதுவாக இருக்கும், ஒருத்தர்கிட்ட எப்படி பேசணுன்ற ஒரு அடிப்படை இது இருக்கும். இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன்னா உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும். ஒரு தோழர் மாதிரினா எல்லாருக்குமே ஒரு மரியாதைன்றது வந்து அந்த அடிப்படை உரிமை. அது வந்து இவர் பேசுகிற தமிழர் பண்பாடுன்னு இவர் பேசுகிற தமிழர் பண்பாடுல அந்த மரியாதைன்றது வந்து அடிப்படை உரிமை. அந்த தோ தமிழர் பண்பாடை வந்து இவர் தமிழர் தமிழர்னு பேசிட்டு இருக்காரு. பட் ஆனால் அந்த தமிழருக்கான அடிப்படை பண்பாடே இல்லாம நீ லாரியில் அடிபட்டு செத்துருவ, நீ இப்படி இருக்க மாட்ட அப்படி இருக்க மாட்டேன்னு அது வந்து ஏதோ யாரையோ சாபம் விடுற மாதிரி விட்டுட்டு இருக்காரு. சாபம் விடுறதெல்லாம் அதெல்லாம் அவர் வந்து கரெக்டான ஒரு அரசியல்வாதியாக அவர் பரிணாமிக்கலன்றது தான் என்னோட கருத்து.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கேம் சேஞ்சரா யார் இருப்பா? உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து இது ஈஸியான கேக் வாக்கா இருக்காது. அப்புறம் விஜய் அவர்கள் வந்து நான் தான் சிஎம்ன்ற ரேஞ்சில் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. சீமானையும் சேர்த்துப்போம். இதுக்கு மேல வெளிநாட்டுக்கு படிப்புக்கு போயிருக்கிற அண்ணாமலை எப்படி இருக்கும்?
எனக்கு என்ன
ஆனா திமுக இருக்காதுன்னு இவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா மழை பெய்யும் போது வெதர்மேன் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கானுங்க. ச- பட்டினப்பாக்கம் காலியா போயிடும், இந்த சைடு லெஃப்ட்ல போயிடும், அந்த சைடு ரைட்ல காணாம போயிடும்னு. அதாவது வானிலை ஆய்வு மையத்துக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அது மாதிரி இங்க இருக்கிற அரசியல் விஞ்ஞானிகள் வந்துட்டு இவங்க திமுக காணாம போயிடும், அவங்க காணாம போயிடும், யார் தான் இவங்க மட்டும் தான் இருப்பாங்களாமா? எப்படி அதை பாக்குறீங்க?
சார், நீங்கள் சொல்கிறதுக்கு ஒரே ஒரு பதில் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து திராவிட கழகம் உருவாச்சு. ஸோ அப்போத்துலேருந்தே இந்த வார்த்தைகள் கேள்வி. நான் எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது. ஆனால் நான் பிறக்கிறதுக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே திமுக அழிஞ்சிரும், திமுக அழிஞ்சிரும், திமுக அழிஞ்சிரும் தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. நிறைய பேர் அது மாதிரி சொல்லியிருக்காங்க. அது டூ தௌசண்ட் செவனில் வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதும் அதை தான் சொன்னாங்க, திமுக அழிஞ்சிரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவர் சீமான் கட்சி ஆரம்பிக்கும் போதும் திமுக அழிஞ்சிரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போது ரஜினி வந்து ஒரு ஷார்ட் டைமாக நான் அரசியல் வரேன் மாற்றிடுவேன் அப்படின்னு சொன்ன போதும், ஆமாம், அவர் சொல்லும் போதும் திமுக அழிஞ்சிரும்னு சொன்னாங்க.
சிஸ்டமை மாத்திர வந்துட்டாரு. கடைசியில் அவர் சிஸ்டம் மாத்திட்டு போயிட்டாரு.
அது பெரிய இம்பேக்ட் ஆகும் அப்படின்னாங்க. இப்போது புது வரவு இப்போது விஜய் வந்து சொல்லியிருக்காரு, அப்பவும் சொல்கிறாங்க திமுக. நான் என்ன தான் கேட்குறேன், கொஞ்சம் டைலாக்கை மாற்றலாமே, எதனா யோசி, ஏன் சும்மா சும்மா ஏன் திமுக தான் அழியணுமா, வேற யாருமே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா?
புதுசா ஏதாவது யோசிங்களா? ஆ.
நான் கேட்கறது அதுதான்.
ஆ.
ஊர்ல உலகத்துல ஒரே ஒரு தான் இருக்காருண்ணா, வேற யார் தமிழ்நாட்டுல வேற யாருமே கட்சி நடத்தலையா?
கட்சி தானே இருக்குது. ஆ.
ஏன்னா எதுக்கு இதுல என்னன்னா, இப்போ விஜய் வந்து எடப்பாடி சொல்றாரு, அவரு வந்து எங்களை பத்தி பேசல, நாங்க வந்து எங்களை வந்து அவரு தப்பா பேசலன்றார். அவர் உங்களை மதிக்கல, ஒரு மனுஷனாவே மதிக்கலன்னு தான் நான் பாக்குறேன். நான்
நீங்க அப்படி பார்க்கல, இல்ல ஏடிஎம்கேவோட விஜய் அலையன்ஸ் வச்சிருவாருன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை சார், என் வச்சா என்ன ஆகுன்றது தான் நான் உங்ககிட்ட சொன்னேனே.
ம். ம்.
என்னால தான் நீ ஜெயிச்ச, உன்னால தான் நான் ஜெயிச்சேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கிளாஸ்லயே போகும்.
ம்.
ஸோ
சரி, அதெல்லாம் விடுங்க. அண்ணாமலை.
அண்ணாமலை சார் வந்து அது அவங்க உட் உள்கட்சி பூசல்லையே அது ஓடிட்டு இருக்கு சார்.
ம்.
அவங்க
அவங்களுக்கு யாரும் விரோதியா இல்லை கட்சிக்குள்ளேயே?
கட்சிக்குள்ளேயே இது பண்ணிக்கிறாங்க சார். அவரை வந்து படிக்க போனாரா, இவங்க படிக்க அமுச்சு விட்டாங்களா, வலுக்கட்டாயமா கள்ளத்தோணி ஏற்றி அமுச்சு விட்டாங்களான்னு கூட எனக்கு தெரியல. நீ தயவுசெய்து நீங்கள் வந்து போயிடு அப்படின்ட்டு பாஸ்போர்ட் எடுத்து, பாஸ்போர்ட் இருக்குதா என்னன்னு தெரியல.
ஆ. அதெல்லாம் இருக்கா?
இல்லை அவர் இல்லைன்னா கூட என்கிட்ட பாஸ்போர்ட் இல்லைப்பா அப்படின்னு சொன்னா கூட நான் ரெடி நான் ரெடி பண்ணி தரேன் இந்தாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் இருந்து ஏர்லைன்ல போயிட்டு ஏற்றியே விட்டா வந்தால் கூட அது மாதிரி அவங்க கட்சி ஆளுங்களே பண்ணியிருப்பாங்க.
நீ போன் வலுக்கட்டாயமா? ஓகே. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு வந்து இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு. இன்னும் எத்தனையோ சேஞ்சஸ் நடைபெறும். அந்த சேஞ்சஸ் நடக்கும் பொழுது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மக்கள் முடிவு செய்வாங்க. யாரு நம்ம யாரும் அதை அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்.
மக்களுக்கு வந்து
நம்ம வந்து மக்கள் இப்படி நினைச்சுக்கிட்டாங்க, மக்கள் இந்த கோணத்துல போறாங்க, மக்கள் ரைட் சைட்ல போறாங்க, அரசியல்வாதி லெப்ட்ல போறாங்க, நம்ம யோசிக்க வேண்டாம்.
நான் வந்து ஒரு நான் ஒரு சின்ன ஒரு ஆப்ளிகேஷன் தான் வைக்கிறேன். நான் வந்து உங்களன்ற சொல்ல, நான் உங்க உங்களை மாதிரி இருக்கிற மாதிரி இந்த மீடியா கிட்ட கேட்குறேன்.
ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கள் பரவாயில்ல, சேர்த்து சொல்லுங்க, பரவாயில்ல.
நீ ஒட்டுமொத்த நான் ஏன் கேட்குறேன்னா, நீங்க எதுக்கு இவ்வளோ ஹைப் ஆகுறீங்கன்னே எனக்கு தெரியல. ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது இப்போ ஒரு கட்சி மாநாடு நடத்தினாரு, அவர் வந்து இறங்குனாரு, விஜய் வந்துட்டாரு, விஜய் பல்லு வளர்க்குறாரு, விஜய் வந்து ஷூ போடுறாரு, விஜய் வந்து கார்ல வந்தாரு. ஏன் இவ்வளோ இது பண்றாங்க? ஒரு ஒரு நார்மலான இப்போ இவரு சார் எவ்வளோ பேர் இருக்காங்க சார், படிச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ சைலண்டா எவ்வளோ நல்ல விஷயம் பண்ணவங்கலாம். அதனால தான் சார் நல்லவங்களுக்கு மரியாதை இல்லைன்னு நினைக்கிறேன். நான் எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்கள் நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அவரோட கேட்டகரியிலேயே சொல்றேன் நான். சூர்யா அண்டு கார்த்திக் வந்து எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ பசங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு
இல்ல, கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் குழந்தைகளை படிக்க வச்சிருக்காங்க அகரம் மூலமா.
படிக்க வச்சிருக்காங்க, எவ்வளவோ சைலண்டா பண்ணிட்டு இருக்காங்க சார்.
சூர்யா பண்ணிட்டு இருக்கிறாரு.
நீ வந்து வெறும் ஒரு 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 நாளைக்கு வந்து ஒரு பத்து புத்தகங்களை கொடுத்துட்டு வந்துட்டு அதை கொடுத்துட்டு எல்லாமே நீ கொடுத்துட்டு வந்துட்டு நீ நான் நூத்தி ஐம்பது கோடி பண்றப்பா, நீ பிஸ்னஸ் பண்ற, உச்ச நட்சத்திரம் பண்ற, நீ வந்து ஒரு சிக்ஸ்டி நைன் ஒரு இது சிக்ஸ்டி நைன் படம் நூற்றி ஐம்பதுன்ட்டு சிக்ஸ்டி நைன் போட்டால் அது எங்கேயுமே போகும்.
மழை டைம்ல புத்தகம் கொடுக்கறது, ரெயின் கோட் கொடுக்கறது, உச்ச நட்சத்திரம் தான்.
அவ்வளோலாம் வேணாம். ஒரே ஒரு படம், ஒரு படத்துக்கு வாங்கின சார் ஒரு நூறு நூற்றி ஐம்பது கோடியில் ஐம்பது கோடி வச்சுக்கோ, ஒரு நூறு கோடியில் ஒரு இது பண்ணலாமே, ஜஸ்ட் ஏதோ ஒரு ஏதோ ஒரு நல்ல காரியங்கள் பண்ணிருக்கலாம்.
நலிந்து போன கலைஞர்களுக்கே கொடுக்கலாமே.
ஆ அவங்களுக்கே கூட கொடுக்கலாமே. உனக்கு அதுக்கே உனக்கு மனசு வர மாட்டேங்குது. நான் நான் வந்தால் ஸ்ட்ரைட்டாக இங்கே உட்காந்து தான் நான் செய்வேன்னா என்ன அர்த்தம்?
ஸ்ட்ரெயிட்டா செக்ரட்டரியேட் போயிடுவேன்.
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக நான் செக்ரட்டரியேட்டில் உட்காந்து நான் கையெழுத்து போட்டு அப்போவும் வேற எவனா சொல்லி கொடுக்கறத தான் நான் இது பண்ணணும்னு இருப்பார் அவரு. இப்போவும் சொல்கிறேன், அவருக்கு சுயமான ஒரு புரிதல் இல்லை. விஜயோட புரிதல்ன்றது அவரு யோசிச்சு முடிவெடுக்கிறது இல்லை. அதுக்கு மூல காரணம் அவர் வந்து ஒரு முப்பது வருஷமா நாற்பது வருஷமா அவர் வந்த ஃபீல்டில் மற்றவங்க சொல்லி கொடுத்து டைலாக் பேசுறது, அந்த உணர்ச்சிகள் கிணர்ச்சிகள் எல்லாமே அவங்க தான் இது பண்ணுறது. ஸோ அதனால்
ஓகே, உங்களோட அழகான ஆழமான கருத்துக்கள் பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூல பப்ளிக்காவே நீங்க சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இது எங்களுக்கு என்ன ஒரு ஒரு நீண்ட நாள், நான் எப்பவுமே வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல தான் இருப்பேன். பஸ்ல போறது, டீ கடையில குடிக்கிறது, எல்லார்கிட்டயும் போனோம்னா சில விஷயங்களை நான் பத்திரிகையாளராக சொல்லிட்டுலாம் பேசுறது இல்ல, கேட்கறது கேட்டுட்டு எல்லா விஷயங்களும் வாங்கிக்கிட்டு, ஓ இந்த விஷயம் இது இருக்கு இது இருக்கு. இப்போ உங்களை வந்து பார்க்கும்போது கேட்கறேன்னும் போது எல்லாருமே ஒரு பொத்தாம் பொதுவா வந்துட்டு இவர் தான் திமுக காலி, விஜய் வந்தாருன்னா அன்புமணி காலி ஆயிடுவாரு, seeman காலி ஆயிடுவாரு, யாருக்குமே இல்லையா. அந்த கோயில் மணி ரொம்ப ஸ்ட்ராங்கா அடிச்சிட்டு இருக்கிறாரு. சரி பார்ப்போம், அதுதான் ஸ்ட்ரெயிட்டா உங்ககிட்ட கேட்டேன். ஸோ இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு, எதை பப்ளிக் வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டோம்.
அவங்க பப்ளிக்கை ஃப்ரீயாக விடு. நான் தான் சொல்கிறேன், பப்ளிக்கை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. அவங்கள வந்து அந்த பதட்டத்துலேயே அவங்கள ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றீங்க, பதட்டமா வச்சிருக்காதீங்க.
நீங்கள் சொன்னது தான்.
ம்.
அந்த இதுலேயே மழை வந்துடும், மழை சென்னை அழிஞ்சிரும், அதனாலேயே ஆமாம், அதனாலேயே ஊருக்கு எல்லாருமே கிளம்பி போனோம்.
பட்டினப்பாக்கம் காணாம போடும்.
ஒரு நாள் சென்னையில் மழையே பெய்யல. ஆனால் அவங்க சொல்லி இவ்வளோ ஆகிடும், மழை வந்துடும், இவ்வளோ தண்ணி வந்துருச்சு, இதெல்லாம் சென்ட்ரல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல சொல்ல இங்கே இருக்கிறவங்களாம் காலி பண்ணி ஊர் இந்த பக்கம் போக ஆரம்பிச்சிட்டான்.
ம். பீதியை கிளப்பி விட்றீங்க. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா மழையே வரல. ஏன் ஏன் இந்த மாதிரி ஒரு பீதியை
ஸோ பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்றது மிஸ்டர் பப்ளிக்கோட வேண்டுகோள். உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க சார்.